நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானதே.
என்னை தீண்டி தீண்டி தீயை மூட்டுகிறாய், தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாய். நீயே காதல் நூலகம்.
Mister Raghuvaran, come to my cabin.
Sir, நீங்கள் எப்போ வந்தீங்க?
என்ன மிஸ்டர் ரகுவரன், ஷாக் ஆயிட்டீங்களா? இனிமேல் தினம் ஷாக் ட்ரீட்மெண்ட் தான். ஏன்னா இங்க எல்லாமே நான் தான்.
சார்.
அப்புறம் ரகுவரன், நான் கம்பெனில இல்லாத டைம்ல நிறைய விஷயம் வெளியே போகுது போல.
சார், புரியலை.
இப்ப புரியாது மிஸ்டர் ரகுவரன், போக போக புரியும்.
சார்.
போங்க, போய் இன்டர்வியூக்கு வந்தவங்களெல்லாம் வர சொல்லுங்க.
Okay sir.
Excuse me sir, may I come in?
Yes, come in.
Good morning sir.
Hmm good morning. Tell me about yourself.
My name is Gayathri.
நீங்க இப்ப கிளம்புங்க. நீங்க செலக்ட் ஆகிட்டீங்களா இல்லையான்னு மெயில மெசேஜ் வரும். அதை பார்த்துட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
Thank you sir.
நான் இருக்க இந்த ஒரு மாசத்துல கம்பெனில என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்கிறேன். ஏன்டா நிரனு, டாக்டர் ஆனதுலேயே ஒரு நல்ல விஷயம்டா. ஊர் ஊரா போறோம், எவ்வளோ அழகா இருக்கு.
ஆமாண்டா மச்சான், எவ்வளோ கலர் கலராக போகிறாங்க.
கலர் கலரா போதா? இங்க திரும்பி பார்க்காம நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு சொல்லு.
மச்சான் செத்தான்.
நீ இன்னைக்கு கருப்பு கலர் சுடிதார் தானே? எப்படி மாமா கரெக்டாக சொன்னனா?
இது கருப்பு கலரா? டேய், அவ மஞ்சள் கலர்ல போட்டு மாரியாத்தா மாதிரி உட்காந்துருக்கிறாடா.
சரி, காலையில ஒரு நர்ஸ் உன்கிட்ட வந்து லீவுக்கு பர்மிஷன் கேட்டாங்கல்ல, அப்போ அவங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க செல்லம்?
சகப்பு கலர் சாரிமா, அதுக்கு மேட்சா கிரீன் கலர் பிளவுஸுமா, தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு சும்மா. யாரடி நீ மோகினில நம்ம நயன்தாரா வந்த மாதிரி வந்து நின்னா பாரு, ஐயோ தேவதாடா.
எது சகப்பு கலர் சாரியா? நயன்தாரா மாரியா?
மாமா, கொஞ்சம் வண்டியை நிறுத்துறீங்களா?
ஏன் செல்லம், மாமாக்கு ப்ரொமோஷன் தர போறியா?
ப்ரொமோஷன் தானே மாமா, இப்போ கொடுக்குறேன்.
ரைட்டு.
பரத் அண்ணா, நீங்க கொஞ்சம் கண்ணை மூடிக்கிறீங்களா?
ஏன் செல்லம் அவனை கண்ணை மூட சொல்கிற?
ஏ மச்சான், நீங்க லவ்வர்ஸ்டா, நான் ஏன் அதை பார்க்கணும்? நான் கண்ணை மூடிக்கிறேன்.
மச்சான், நான் எதுவும் பார்க்கல, நான் திரும்பிட்டேன்.
<clears throat> மாமா ப்ரமோஷன் கொடுத்துடலாமா?
ஐயோ, நம்ம ஆள் நமக்கு என்ன தரப்போறாளோ? உள்ள சும்மா குளு குளுன்னு இருக்குதே.
குடுன்னு சொல்லிட்டு திரும்பாம இருந்தா எப்படி மாமா? உன் திருமுகத்தை ஒரு புறமாக திருப்பு மாமா.
தோ திரும்புற. என்னம்மா?
இந்தாம்மா.
Thanks thanks your promotion.
மாமா எப்படி நம்ம ப்ரமோஷன்?
அடிச்சு மூஞ்சில உடைச்சிட்டு எப்படி இருக்குன்னா கேக்குற? சூப்பர்மா. பெண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது.
என்ன என்ன பாடுன?
அது ஒன்றும் இல்லைம்மா. பொண்டாட்டியா நீ கிடைச்சா கொண்டாட்டம் தான் எனக்கு, என்ன நீயும் கட்டி கீழ சம்மதமா உனக்கு. ஏம்மா இந்த பாட்டு பிடிக்கலையா? நான் வேணா வேற பாட்டு பாடட்டா?
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
என்ன?
ஏம்மா ஏம்மா போதும். சரி, நம்ம ஆசிரமம் வந்துருச்சு, எல்லாரும் இறங்குங்க.
ஆ ஓகே அண்ணா. இங்க பாரு, பரத் அண்ணா இருந்தங்காட்டி தப்பிச்சிட்ட. சரி ஆசிரமம் வந்துடுச்சு, அங்க போய் ஏதாவது பொண்ணுன்னு சுத்திட்டு இருந்த இதுதான் உனக்கு கடைசி ட்ரிப்பு.
இதுக்கு மேலேயும் பொண்ணுங்களா? சேச்சே, அப்படிலாம் இல்லைம்மா, நான் திருந்திட்டேம்மா, உன் மேலே சத்தியம்மா. வாவ், ஆசிரமே இவ்வளோ அழகா இருக்கு. யார் இதை மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தான் தெரியல.
ஆமா அண்ணா, பார்க்கறக்கே செம்மையா இருக்குண்ணா.
சரி சரி வாங்க உள்ள போல. நம்ம ஒன்றும் ஆசிரமத்தை பார்க்க வரல, உள்ள இருக்கிறவங்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கோம்.
ஆ ஹலோ மேம், நாங்கள் ஆசிரமத்துக்கு வெளியே தான் இருக்கோம்.
ஆ எஸ் சார், உள்ள வாங்க.
ஆ ஓகேங்க.
ச்சே, குரலே இவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது, அப்போ ஆள் எப்படி இருக்கும்?
ஸ்வீட்டா?
ஏன்டா உன் வாயத்தான் கொஞ்சம் மூடிட்டு இரேண்டா.
பழக்க தோசத்தில் வந்துருச்சுடா. என்ன இருந்தாலும் என் ஆள் வாய்ஸ் மாதிரி யாருதும் வராதுடா.
Hello sir, welcome to my home.
Hello ma'am, உங்கள் ஆசிரமத்தை நீட்டாக வச்சுருக்கீங்க மேம்.
ஹாய் மேம். ஏன் எல்லாரும் மேம்னு கூப்பிடுறீங்க? மேம்லாம் கூப்பிட வேணாம். என் பேர் ஸ்வாதி, ஸ்வாதினே கூப்பிடுங்க.
ஆ ஓகே ஸ்வாதி.
ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்காத, தொலைச்சிருவேன் பார்த்துக்கோ. சரி வாங்க எல்லாரும் உள்ளே போகலாம். சார் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ரூம் அரேஞ்ச் பண்ணியாச்சு சார். நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே போய் தங்கிக்கலாம். மேம் மட்டும் என் கூட ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். மேம்க்கு ஓகேனா மேம் என் கூடயே இருக்கட்டும், இல்லைன்னா நான் வேற ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணுறேன். ஐயோ ஸ்வாதி, அதெல்லாம் வேணாம், நான் உங்கள் கூடயே ஸ்டே பண்ணுறேன். ஸ்வாதி நீங்கள் சொன்ன மாதிரி தான், மேம்லாம் என்னை கூப்பிடாதீங்க. என் பேர் வந்து திவ்யா, திவ்யானே கூப்பிடுங்க. ஆ ஓகே திவ்யா.
என்னையும் சாருன்னு கூப்பிடாதீங்க, என் பேர் நிரன். நிரன்னு கூப்பிடுங்க. நிரன்னு கூப்பிட கஷ்டமாக இருந்துச்சுன்னா டேன்னு கூப்பிடுங்க, வந்துடுவேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உங்கள் பேர் நிரன் தானே? நான் நிரன்னே கூப்பிட்றேன். டேய், கொஞ்சம் அந்த பக்கம் வரியாடா.
என்னம்மா டேன்னு சொல்லிட்ட?
நீதானமா நிரன்னு கூப்பிட கஷ்டமா இருந்தா டேன்னு கூப்பிட சொன்னாதான். சரி வாங்க எல்லாரும் உள்ள போலாம். யார் அந்த மியூசிக் வாசிச்சிருப்பா? அந்த மியூசிக், அந்த ஒரு மியூசிக்ல அவ்வளோ ஏக்கம், அவ்வளோ அன்பு, அவ்வளோ காதல் இருந்துச்சு. நம்ம காலேஜுக்கு அந்த பக்கம் இருந்துதான் சவுண்டே வந்துச்சு. அந்த சாங்ல நிறைய ஏக்கமும் வலியும் இருந்துச்சு. அம்மா, நான் சின்ன வயசுல ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு கிடைச்சது இல்லைம்மா. அந்த மாதிரி தான் நீயும் என்னை சின்ன வயசுலேயே விட்டுட்டு போயிட்ட. காலேஜ் போனேம்மா, அங்கே ஒருத்தனை பிடிச்சதும்மா, அவனும் கடைசியில் எனக்கு இல்லைம்மா. சரி முடிஞ்சு போன கதைன்னு விட்டுட்டேம்மா. க சரி எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினச்சி என் வேலையை பார்த்துட்டு இருந்தேம்மா. நேற்று இன்டர்வியூ போன இடத்துல அவன்தாம்மா இருந்தான். ஏம்மா திரும்பி என்ன அவனை பார்க்க வச்சாங்க இந்த கடவுள். அம்மா, நான் இந்த இன்டர்வியூவில் எப்படியும் செலக்ட் ஆகக்கூடாதும்மா. தினம் தினம் அவனை பார்த்துட்டு என்னால் இருக்க முடியாதும்மா. அம்மா, எல்லாத்தையும் மறந்து இப்போதாம்மா கொஞ்சம் நல்லா இருக்கேன். திரும்ப ஏம்மா அவனை கடவுள் என் கண்ணு முன்னாடி காட்டுறாரு. அம்மா, என் லைஃப்பில் உனக்கு அப்புறம் ஒருத்த மேலே பாசம் வச்சான்னா அது அவன்தாம்மா. அவனும் எனக்கு கிடைக்கலம்மா. அவன் என் லைஃப்பில் இல்லைன்ட்டு அப்படியே கொஞ்ச நாள் இருந்துட்டேம்மா. ஆனால் திரும்பவும் ஏம்மா அவன் என் லைஃப்பில் வரான். ஏய் காயு, உனக்கு ஒரு குட் நியூஸ். என்னடி? என்னவா இருக்கும்? ஒருவேளை மெயிலில் மெசேஜ் வந்துருச்சோ? நான் செலக்ட் ஆயிருப்பணும். அம்மா, நான் எப்படியாவது செலக்ட் ஆயிருக்க கூடாதும்மா. அது என்னன்னு சொல்லவா? சொல்லி தொலைடி சீக்கிரம். நீ இன்டர்வியூல செலக்ட் ஆகிட்ட. என்னடி சொல்ற? நிஜமாவா சொல்ற? ஆமா காயு, நிஜமா தான் நீ செலக்ட் ஆகிட்ட. செலக்ட் ஆயிட்டீங்களா மேடம்? எனக்கு ட்ரீட் வச்சிருங்க. சரி போடி, நான் வரேன். ஹாய் காளி. சொல்லாது.
என்ன ஆது காளின்னு?
அதுவா, உன் பொண்டாட்டி தான் என்ன பார்த்து காளின்னா. அதான் ஆதினிய நான் ஆதுன்னு சொன்னேன். அது சரி. என்ன பாட்டி, ரொமான்ஸ்லாம் எப்படி போகுது? ஏ ஆது, இதெல்லாம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள பேசுறதுடி. இதை ஏன் வெளியே சொல்ற? இதெல்லாம் வெளியே சொன்னீங்கன்னா நம்ம பெஸ்டீஜ் என்ன ஆகுறது? பெஸ்டீஜா? அது என்ன ஆத்தா? அது பெஸ்டீஜ் இல்ல கிழவி, பிரஸ்டீஜ். என்னமோ போடி, எனக்கு வரதான் நான் சொல்ல முடியும்.
என்ன தாத்தா சைலண்டா இருந்து இல்லாத வேலையெல்லாம் செய்றீங்க போலயே.
டேய் கம்முனு போடா.
என்ன காளி, அறுபதாவது கல்யாணம் பண்ணிடலாமா? போடி, எனக்கு வெக்கமா இருக்குது.
இவங்க இப்படி சிரிச்சுட்டு ஹாப்பியா இருக்கிறாங்க. நான் எப்படி இவங்க கிட்ட போறேன்னு சொல்ல போறேன்?
கிளிக்கூடு இந்த அன்பை போல வேறேது, வார்த்தைகள் எல்லாம் போதாது.
ஹலோ.
ஹலோ அண்ணா.
ம் சொல்லுடா.
அண்ணா, நான் உங்கள் பேங்க்குக்கு வரேண்ணா.
இ- என்னடா தி- திடீர்னு?
வீட்டில் இருக்க மைண்ட் அப்செட்டாக இருக்குண்ணா, அதான் வரேன்.
ம் சரி வா.
ஆ ஓகேண்ணா, பாய்.
ஹ- ஹாசினி கூப்பிட்டு மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லிடலாம். ஹ- Hasini, come to my cabin.
May coming sir?
ம் ம், வாங்க.
சொல்லுங்கள் சார், எதுக்கு சார் வர சொல்லியிருந்தீங்க?
மீ மீட்டிங்கை கே கேன்சல் பண்ணிருங்க.
எதுக்கு சார் மீட்டிங்கை கேன்சல் பண்ண சொல்கிறீங்க?
இ- இன்னைக்கு என் தம்பி பேங்க்குக்கு வரான், அதான் மீட்டிங்கை கேன்சல் பண்ண சொன்னேன்.
ஆ okay sir.
ம், சொல்லுடா.
அண்ணா, நான் பேங்க்குக்கு வெளியே தானே இருக்கேன்.
ம் இருடா வரேன்.
ஆ சரிண்ணா, வாங்க.